நண்பர்களுக்கு வணக்கம். நம்ம வீட்டு பூஜை அறை எப்படி இருக்கணும், கண்டிப்பாக என்னென்ன இறைவனோட ஃபோட்டோக்கள் வைக்கணும், என்னென்ன தவிர்க்கணுன்றதை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டெம்பிள்ஸ் பிளேலிஸ்ட்டை கிளிக் பண்ணாலே உங்களுக்கு எல்லா வீடியோஸும் கிடச்சிரும். நம்முடைய வீட்டையே கோவில் போல் சுத்தமாக வைத்திருந்தால் நிம்மதியும் சந்தோஷமும் நிச்சயம் அதிகரிக்கும். கடவுளின் படங்கள் வைத்திருக்கும் பூஜை அறையை நாம் எந்த அளவிற்கு சுத்தமாகவும் நன்றாகவும் வைத்திருக்கிறோமோ அந்த அளவிற்கு நமக்கு இறையருள் நம் வீடு முழுவதும் நிறைந்திருக்கும். நம்ம வீட்டில் உள்ள பூஜை அறையில் என்னென்ன படங்கள் வைக்கணும்னு சொல்கிறேன். முழுமுதற் கடவுளான விநாயகப் பெருமான், வள்ளி தெய்வானையுடன் முருகப்பெருமான், மகாலட்சுமியுடன் கூடிய நாராயணன், அம்பிகையுடன் கூடிய சிவபெருமான், கிருஷ்ணர் படம், மீனாட்சி, விசாலாட்சி, திரிபுர சுந்தரி, லலிதாம்பாள், அஷ்டலக்ஷ்மி ஆகிய அம்பிகை படங்கள், காமதேனு பசு, கல்வி ஞானத்திற்கு அதிபதியான சரஸ்வதி மிக முக்கியமாக இருக்க வேண்டும். நம்முடைய குலதெய்வ ஃபோட்டோ நிச்சயம் வைக்கணும். குலதெய்வம் உக்கிரமான தெய்வமாக இருந்தாலும் நிச்சயம் குலதெய்வ ஃபோட்டோவை வச்சு நம்ம வழிபடணும். குலதெய்வம் நம்மளோட காவல் தெய்வம் மட்டும் இல்லை, அவங்க நம்மளை காக்கிற தெய்வமும் குலம் காக்கும் தெய்வம். அதனால் நிச்சயம் குலதெய்வ ஃபோட்டோ வீட்டில் வச்சு நம்ம வழிபடணும். எந்த படங்களை வீட்டில் வைக்கக்கூடாதுன்னா, நிறைய எக்கச்சக்கமான தெய்வ படங்கள், தெய்வ திருவுருவங்கள் வைத்து நிரப்புவதை விட கண்ணுக்கு நிறைவாக குறைந்த எண்ணிக்கையோடு இவற்றை நிறுத்தி கொள்வது மிகவும் நல்லது. சிவன், பார்வதி, விநாயகர், முருகன் உள்ள படம் ஒன்றை கிழக்கு பார்த்து மாட்டி வைப்பது மிக மிக நல்லது. எந்த இஷ்ட தெய்வத்தையும் பூஜை அறையில் வைத்து கொள்ளலாம் நாம். அதே நேரத்தில் உக்ர தெய்வங்களான மகாகாளி உள்ளிட்ட தெய்வங்கள் படங்களை வைத்து வழிபடுவது மிகவும் நல்லது. விளக்கேற்றும் நேரம் பூஜை அறையில் இருக்கும் தீபமானது கிழக்கு வடக்கு நோக்கி எரியும் வகையில் ஏற்ற வேண்டும். நம்முடைய பூஜை அறையில் சூரிய உதயத்தின் போது மற்றும் சூரிய அஸ்தமனத்தின் போது என்று ஒரு நாளைக்கு இரண்டு முறை பூஜை செய்வது மிக நல்லது. அப்படி ரெண்டு நேரமும் செய்ய முடியலன்னா கூட மாலை நேரத்தில் விளக்கேற்றி வழிபடுவது மிகவும் நல்லது. பூஜை அறையில் தெய்வங்களுக்கு சிறிய அளவில் நெய்வேத்தியம் படைக்க வேண்டும். பூஜை அறையில் வலம்புரி சங்கு, சாலகிராமம் வைத்து வழிபடலாம். அது நம்முடைய வீட்டில் சக்தியை அதிகரிக்கும். பூஜையின் போது தீபாரதனை காட்டி நமக்கு தெரிந்த தெய்வ பாடல்கள் பாடி வழிபடலாம். மந்திரங்கள் உச்சரிப்பது சக்தியை அதிகரிக்கும். ஒவ்வொரு நாளும் பூஜையின் போது சிறிய பாத்திரத்தில் தண்ணீர் வைத்து பூஜை செய்ய வேண்டும். அடுத்த நாள் அதை கூரையில் ஊற்றிவிட வேண்டும். இப்படி செய்வதால் துர்சக்திகள் நம் வீட்டை அண்டவே அண்டாது. நம்ம சுவாமி பாட்டு, சுவாமி மந்திரங்கள் உச்சரிக்கும் போது மிகவும் ஆத்மார்த்தமாக உச்சரிக்கணும். வேறு ஏதாவது ஒரு சிந்தனையோடு வச்சு நம்ம மந்திரங்களை உச்சரிக்கக்கூடாது. காயத்ரி மந்திரத்தை உச்சரிக்கிறது நமக்கு பல நன்மைகளை தரும். மணியோசை அவசியம். வீட்டில் பூஜை செய்யும்போது வாசனை சாம்பிராணிகள், ஊதுவத்திகள் ஆகியவற்றை ஏற்றி வைத்த பிறகு பூஜையை தொடங்குவது நல்லது. பூஜையின் போது மணியோசை எழுப்புவது கூட துர்சக்திகள் நெருங்காமல் இருப்பதற்கு தான். மணியின் இனிய ஓசையானது தீய சக்திகளை விரட்டி தெய்வீக சக்தியை வீட்டில் நிலவச் செய்யும். நாள்தோறும் மணியின் ஓசை எழுப்பி பூஜை செய்பவர்களின் வீட்டில் தெய்வ கடாட்சம் நிரம்பி ஆரோக்கியமும் சகல சௌபாகியங்களும் பெருகும் என்று ஆன்மீகத்தில் சொல்லப்பட்டுள்ளது. பூஜைக்கு பயன்படுத்தும் பொருட்கள் சிலரது வீடுகளில் படுக்கை அறையிலும் சமையல் அறையிலும் பூஜை அறையிலும் இருக்கும். பூஜைக்கு பயன்படுத்தும் பொருட்கள் பூஜை அறையிலேயே வைத்துக்கொள்வது மிகவும் நல்லது. வீட்டிற்கு வேறு இடங்களில் வைக்கக்கூடாது. பூஜை அறையில் தேவையற்ற பொருட்களை வைக்கவும் கூடாது. நம்முடைய வீட்டில் எல் தீபம் ஏற்றக்கூடாது. சனி பகவானுக்கு வீட்டில் எல் தீபம் ஏற்றவே கூடாது. அதே போல் எலுமிச்சை தீபமும் பூஜை அறையில் ஏற்றக்கூடாது. எந்த காரணத்தை முன்னிட்டும் இரும்பு பொருட்களை பூஜைக்கு பயன்படுத்தக்கூடாது. இரும்பு யமனுக்குரியது. வெள்ளி, தாமிரம், ஈயம் பூசிய பித்தளை, மண்ணாலான பூஜை பாத்திரங்களை தான் நாம் பயன்படுத்த வேண்டும். சுத்தம் மிக மிக அவசியம். செவ்வாய் வெள்ளிக்கிழமைகளில் முதல் நாள் பூஜை அறையை துடைக்க வேண்டும். அமாவாசை, பௌர்ணமி, வருடப்பிறப்பு போன்ற பண்டிகை நாட்களில் முதல் நாளும் சுத்தம் செய்வது மிகவும் சிறப்பானது. சாமி படங்களுக்கு வாசனை இல்லாத பூக்களை வைக்கவே கூடாது. மல்லிகை, ரோஜா, மறிக்கொழுந்து, முல்லை எந்த ஒரு வாசனை பூவாக இருந்தாலும் நம்ம வந்து சுவாமிக்கு பயன்படுத்தலாம். இப்படி சுவாமிக்கு நிச்சயம் வாசனை உள்ள பூவை தான் நம்ம பயன்படுத்தணும். வாசனை இல்லாத பூவை நம்ம கடவுளுக்கு கொடுக்கவே கூடாது. நம்ம வீட்டில் நம்ம என்ன சாமி படத்தை வச்சு வழிபடுறோமோ அந்த படத்தை மிகவும் சுத்தமாக வச்சுக்கணும். அதில் தூசுலாம் அடைய விடவே கூடாது. எப்பயும் சுவாமிக்கு சுவாமி விளக்கை நம்ம சுத்தப்படுத்திட்டு சுவாமிக்கு விளக்கேற்றணும். குரு பகவான் படம் வச்சுக்கிறது ரொம்ப நல்லதுங்க. அவருக்கு முல்லைப்பூனா ரொம்ப பிடிக்கும். அவருக்கு முல்லைப்பூ சாற்றி நம்ம வழிபட்டோம்னா நமக்கு சகல நன்மைகளும் கிடைக்கும். குரு பகவானுக்கு முல்லைப்பூ சூடி தயிர் சாதம் நைவேத்தியம் பண்ணோன்னா அவருக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த படம் வைக்கணும் அந்த படம் வைக்கணும்னு நம்ம சுவாமி அறையை போட்டு நிறைய படங்களால் நிரப்பணும்னு அவசியம் இல்லை. நம்மக்கிட்ட எந்த சாமி படம் இருக்கோ நம்மளோட இஷ்ட தெய்வம், நம்மளோட குலதெய்வத்தை வச்சு நம்ம அதை சுத்தமாக பூஜை அறையை சுத்தமாக வச்சு வழிபட்டாலே நமக்கு போதும். நம்ம சாமி கும்பிடும்போது வாசற்கதவை மூடி வச்சுட்டு சாமி கும்பிடக்கூடாது. கொஞ்ச நேரம் திறந்து வச்சு நம்ம சாமி கும்பிடணும். அதே போல் வீட்டு வாசலில் அகல் விளக்கு ஏற்றி வச்சோம்னா ரொம்ப ரொம்ப நல்லது. கார்த்திகை, மார்கழி இந்த மாதங்களில் தான் ஏற்றி வைக்கணும்னு கிடையாது.
தினமுமே வீட்டு வாசலில் அகல் விளக்கு ஏற்றி வச்சா ரொம்ப நல்லது. லக்ஷ்மி கடாட்சம் நமக்கு கிடைக்கும். பொதுவாகவே நம்ம வீட்டில் மாலை நேரத்தில் விளக்கேற்றி சுவாமிக்கு பூஜை செஞ்சோன்னா எப்பயுமே ஒரு பாசிட்டிவ் வைப் நம்ம வீட்டில் இருந்துக்கிட்டே இருக்கும். இந்த மாதிரி நம்ம வழிபட்டோன்னா நம்ம மனசு ரொம்ப அமைதியாக இருக்கும், சந்தோஷம் கிடைக்கும். இந்த பதிவு உங்களுக்கு உபயோகமாக இருந்தால் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். பிற உயிர்களையும் தம் உயிர் போல் நேசிப்போம். அனைவரிடத்திலும் அன்போடு இருப்போம். பெரியோர்களை மதிப்போம். நம்மால் முடிந்த உதவிகளை நாள்தோறும் செய்து வருவோம். நம்மளால் மற்றவங்களுக்கு எதுவும் கொடுக்க முடியலன்னா நம்பிக்கையை கொடுப்போம். அது அவங்க வாழ்க்கைக்கு பெரிதும் உதவும். நம்பிக்கையோடு செயல்படுவோம். எல்லாம் வல்ல இறைவன் நம்ம எல்லோர் கூடயும் இருந்து துணை புரிவார். நன்றி, வணக்கம்.